வேதம் சொல்லுகிறது, இந்த வசனத்தை வாசிக்கிறதுனால் அவர்கள் நற்குணசாலிகளாய் மாறுகிறார்கள். ஹalleluya. எலிசபெத்து நீதி உள்ளவளாய் நற்குணசாலியாய் இருந்ததுனால அவளுக்கு நிறைவான பலன். இந்த காத்திருப்பு நாட்களை நம்ம அழுது கொண்டே கழிக்காம இந்த வேதத்தை வாசிக்கிறவர்களாய், வேதத்தை தியானிக்கிறவர்களாய் நம்ம மாறணும். ஹalleluya. நான் அடிக்கடி ஆம், என்னுடைய கணவர்கிட்ட நான் பேசும்போது நான் கேட்பேன், ஏன் இந்த காரியம் நடக்கலை, ஏன் இந்த ஆ, பதில், இந்த ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் இன்னும் தாமதமாகுது, ஏன் ஆண்டவர் இதுக்கு பதில் கொடுக்கல அப்படின்னு நான் அடிக்கடி கேட்பேன். ஆனால் அவங்க கிட்ட இருந்து ஒரே பதில் தான் வரும். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆண்டவர் இன்னும் நம்ம கிட்ட இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறார், இன்னும் நம்ம மாறணும், இன்னும் அவருக்கு ஏற்றபடி மாறணும்னு எதிர்பார்க்கிறார். நாம் மாறும் பொழுது ஆண்டவர் அந்த பதில், அந்த ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுப்பார் என்று சொல்லுவாங்க. உண்மைதான் இல்லையா? யோசேப்பை வசனம் புடமிட்டது. ஆன்- அந்த வசனம் புடமிட்ட பிறகு அவர் சொன்ன காரியம் நிறைவேறினது. ஹalleluya. எலிசபெத்துடைய வாழ்க்கையில அவள் நீதியாய் குற்றமற்றவளாய் நடந்து கொண்டால் அந்த காத்திருப்பு நாட்கள் முடியும் பொழுது ஒரு மகிமையான ஒரு ஆசீர்வாதம். ஹalleluya. யாக்கோபுடைய வாழ்க்கையில எல்லாமே இருந்தாலும் அவன் ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியுங்க, என்னை ஆசீர்வதித்தால் உம்மை விட்டு விட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அங்க கேட்கிறார். என்ன கேட்கிறார்? என்ன கேட்டார்? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? யாக்கோபு என்றால் எத்தன், ஏமாத்துற ஏமாத்துக்காரன். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல அவன் பேரை மாற்ற விரும்புகிறார். அவன் பேர் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அந்த பேர்ல இருக்கிற அந்த ஏமாற்று காரியங்கள், அந்த எத்தனாய் செயல்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அன்றைக்கு யா இனிமேல் நீ இஸ்ரவேலா இருப்ப, இஸ்ரவேலா இருப்ப என்று மாற்றின பிறகு ஆண்டவர் அவனை ஆசீர்வாதமாய் கோத்திரங்களுக்கு அவனை பிதாவாய் மாற்றுகிறார். ஹalleluya. இன்றைக்கு ஆண்டவர் என்ன தெரியுமா முதலாவது சொல்ல விரும்புகிறார்? நம்முடைய காத்திருப்பெல்லாம் மாறணும், எல்லாமே ஆசீர்வாதமாய் மாறணும், எல்லாமே ஆசைதான். ஆனா இந்த வெயிட்டிங் டைம்ல, இந்த டைம் பீரியட்ல, இந்த ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை, ஒரு சைனும் இல்லை, ஒரு மாற்றத்துக்கு அறிகுறியே இல்லை, இதெல்லாம் மாறுமானே தெரியாம இருக்கிற நேரத்துல நம்முடைய கேரக்டர்ஸை கொஞ்சம் நம்ம மாற்றி கொள்ளணும். ஹalleluya. ஹால இன்னும் உமக்கு பிரியமாய் நம்முடைய ஜீவியத்துல, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல இன்னும் ஆண்டவரோடு நெருங்க இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கலாம்.